சார்பை வச்சா நல்லா இருக்கும்.
கொஞ்சம் சாரு போ,
அது வாய்ஸ் அப்படி வைங்க.
கொஞ்சம் சாரு போய்ங்க. Hello hello.
ஏ ஆத்த
எப்படியா?
ஆ
பழைய பழைய டோவா கம்பெனி
ஹலோ, என்னய்யா வந்தோன்னா?
அதானே.
இல்லை என்னண்ணே, என்ன சூப்பரு?
சூப்பர்மா. ஓ உச்சி கொண்டைக்கு அதுக்கும் குடும்பியை பிடிச்சிட்டு கொள்ள வேலை பார்க்கலாம், வேலையும் பார்க்கலாம்.
சரி, என்ன வேலை பார்க்க போற? எக்கு தப்பா பேசக்கூடாது.
ஆறு
வருஷத்துல மொதல் நாள் மொதல் ஃபங்க்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். விடிகிற வரைக்கும் நல்ல முறையில் போகணும்.
முத முத என் வாயில விழுந்தீங்கன்னா உனக்கு நல்லா ராசி பார்த்துக்க.
எல்லாமே புதுசு பார்த்துக்க, எல்லாம் புதுசு.
எது புதுசா?
ஆமா.
ஆத்தாடி பார்த்தாலே கண்ணை பழிக்குது. அது
ஏ பறிக்குதா? காலையில் கண்ணாடி வாங்கிடுவோமா?
ஆமா ஆமா, உன் கண்ணாடியை காமி, நான் அப்பயே பார்க்குறேன் பண்ண கண்ணாடியை.
ஆமாம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்னது கண்ணாடியவா?
ஆ
ஏன் கண்ணாடியவா? உன் கண்ணாடியை போடியா, என் கண்ணாடியை கழட்ட சொல்ற?
ஏய், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவா படிச்சா?
ஆ
நான் 6வது படிக்கும்போது நீ 17வது படிச்ச.
ஓஹோ,
அது வந்தாத்தே அவன் எவ்வி அடிக்கிறது.
இது இங்க வந்தவங்கெல்லாம் திருந்தாத ஜென்மங்கள், யாரும் திருந்த முடியாது.
இருந்தாலும் என்னை கவலைப்படுத்திட்டாரு. நீ
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து தொழில சகஜம்.
அவர் கிடக்குறாரு, நீங்கனே படு, நான் எல்லா வேலையும் பார்க்குறேன்.
நான் இங்க படுக்கவா? நான் படுக்க நீ என்ன வேலை பார்க்க போற?
நீ படுத்தேன்னு நான் படுக்கிட்டு ஆடுறேம்மா.
ஓ, நான் படுக்க நீங்கிட்டு வந்து ஆடுற, பரவாயில்லையே.
ஆமா
இன்னைக்கு என் கூட்டம் நிறையா இருக்காது தெரியுமா?
ஆமா, உன் கூட்டத்துக்கு பூரா கூதடிக்குதான், வீட்டுக்கு போயிருச்சுங்க.
இங்க வாரு. அட ஏ கூதாடா அடிக்குது. ஒரு கை தட்ட மாட்டீங்களா? ஒரு விசில் அடிக்க மாட்டீங்களா? அப்படி இருக்கணும் விடிய விடிய.
அவங்களே நான் தான் போச்சு.
ஏ கை தட்டலன்னு வச்சுக்க, விசில் அடிக்கலன்னு வச்சுக்க, வீட்டுக்கு போனாங்கன்னா ஓடி போய் இந்த அவனோட டவுசரை ஒத்துட்டு வந்துடுவேன்.
நீ ஓடி போய் அந்த விசில் அடிக்கலாம்னு பார்க்குற, அவத்து என்ன பண்ணுவ?
இல்லை, அவனோட டவுசரை ஒத்துட்டு வந்துடுவேன். ஆ, நான் பத்திரமா வச்சுக்கிருவேன்.
வச்சுக்கிருவியா?
ஆமா.
மிளகா கொஞ்சம் எடுத்து வதக்கலாம்னு
ஏய் சும்மா அறியா நீ வேற. அப்புறம் மாமா வணக்கம்.
ஆ வாப்பா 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 வாப்பா.
மச்சான். ஆ, இவர் மட்டும்தாயா?
குழந்தேன் ஆத்தாடி பழைய கையி சிக்கன் உன் பெட்டியை பிரிச்சு பிரியாம பாத்துக்க.
ஆ, ஒன்று விட்ட குழந்தை. என்னது அப்படியெல்லாம் பிரிக்கலாம் விட மாட்டோம். இங்கே பாரு, டிவிலெல்லாம் எடுக்கிறாங்க. ஐயா டிவிக்கார ஐயா நல்லா தெளிவாக எடுக்கணும், கீழே இருந்து மேலே வரைக்கும்.
எதை?
ஏய் ஏய்யா புது ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன், அப்படி இன்ச்சு இன்ச்சா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா பெருசாக போட வேணாமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ தானே தெரியும். ஆமாம், ஆனால் நல்லா அழகாக எடுங்க சரியா? எடுத்து நல்ல முறையில் போட்டு விடுங்க. அப்புறம் வருங்கால தூண்கள், வருங்கால தலைவர்கள், சூப்பர் ஸ்டார்லாம் உட்காந்துருக்காரியா. அம்மா எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வணக்கம். பெரியவங்களுக்கெல்லாம் வணக்கம். ஆடியோக்கார மாமா வணக்கம். விடிகிற வரைக்கும் சொருகிக்கிட்டே இருங்க.
எதை
ஏன் வயரையா நீ வேற அப்பப்பக்கு ஏன் பயமுறுத்துற?
இடத்த சொல்லுவாரு அவரு.
இங்க சொருகணுயா, அவர் பாட்டு பிடுங்கி விட்டாருன்னு வச்சுக்க நம்ம பொழப்பு பார்க்க முடியும்.
ஏன் எடுத்து சொல்றீங்க?
எதுக்கு ஏதாவது ஆகிறதுக்கா? அதாவது நேற்று போன ஊரில் அண்ணன்னு சொல்லிட்டேன் தெரியாதனமா, காரைக்குடி பக்கம் பிடுங்கி விட்டாரியா வயரை. விடிய விடிய கத்தி கத்தி தொண்டை போட்டு 3 மாத்திரையை போட்டு இப்போ திறந்துருக்கேன். அதனால எல்லாருக்கும் வணக்கம். போகலாமா?
இப்பதானமா வந்தா, அதுக்கு முன்னாடி போறேன்ற.
ஏன் அது காலையில் ஊருக்கு போவாயா?
ஓ காலையில
இப்ப
ஆமாம்.
சரி இந்தா அவர் வர்றாரு.
எவர் வர்றாரு? ஐயா வர்றாரா?
பப்பு நாக்கிட்டாக டான்ஸாக நடிக்கும் கௌசல்யா அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக கிராமத்தின் சார்பாக கொண்டாடப்பட்டது.
டான்ஸ்
ஏதோ தள்ளி அவன் அழகை கண்டு மெய் மறந்துட்டாரு.
ஏ எனக்கு பொன்னாரி போற்றிய ஒரு பெரியோர்களுக்கும் தலைவர்களுக்கும் நன்றி. போமாப்பா.
மறுபடியும் போகமான்னு வந்துடுற. நீ
இல்லை விடிய வரைக்கும் நீங்கள் தான் துணைக்கு வரணும்.
நீ நாடகத்துக்கு வந்தே சென்னைக்கு திரியா வந்ததுல போவோம்.
ஏன் முகரைய பாரு, அதெல்லாம் வந்து எப்பயோ முடிஞ்சிருச்சு.
பிடிச்சிக்கிட்டு ஊமை குத்தா குத்தி புரிய ஒழுங்கா குத்துமா?
யாரை குத்துவ? நீ குத்துவியா? ஏ நான் குத்தவாயா உன்ன? நான் குத்துறேன்னு வச்சுக்க டங்கு வேற வந்து போயிரியா அவங்க வச்சுக்க.
ஆமா குத்து. பாப்போம் உன் வார பாப்பேன்.
ஆமா ஆமா ஆமா.
அப்படியே பார்த்து பார்த்து அந்த கிடக்கான்.
உன் வார பிடிக்காம விட மாட்டேன். வா
குத்துறேன் குத்துறேன்னு சொன்னீங்களே, குத்தாம தான் போனீங்களே ராசாவே.
நிப்பாட்டுமா.
என்ன
நீ குத்தும் போது தூங்கி விட்டு வந்து தூங்க வேணுமா அப்படி சொல்ற?
நான் என்னத்தை குத்த சொன்னேன், நீ என்னத்தை போய் குத்துன?
என்ன குத்த சொன்ன?
நீ எல்லாம் அறிவு இல்லாமல் ஏயா பேசுற?
என்னம்மா சொல்ற?
மாமா நல்லா கேட்டுக்கோங்க. வந்த உடனே சட்டை மாட்டுறதுக்கு பத்தலை, ஒரு ஊக்க குத்தி விடியேன்னு அவர் சாமான கையில் பிடிச்சிட்டு இங்கே வந்து குத்துட்டு என்னத்தை குத்த நான் குத்துமா தூங்கிட்டேன்னு கேட்குறாரு.
இனிமே என் சாமான உன் கையில் குடிக்க குடி.
ஏய் ஓ சாமான நான் வச்சு என்ன செய்ய?
அப்புறம் சரி போட்டு.
ஆளை போயிரு ஆளை. பிடிங்க. குத்துறன் குத்துறன்னு சொன்னீங்களே, குத்தாமத்தான் போனீங்களே ராசாவே, ஏ ராசாவே. குத்துறன் குத்துறன்னு சொன்னீங்களே, குத்தாமத்தான் போனீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
குத்துற குத்துற சொல்லி புட்டு குத்தா பத்தா பாரு எச்சாமி
தூக்கு குத்துறன் குத்துறன்னு சொன்னீங்களே, குத்தாமத்தான் போனீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
குத்தா பத்தா பட் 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 பட்.
ஏ தூக்குற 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 தூக்குறன்னு சொன்னீங்களே, தூக்காமத்தான் போனீங்களே ராசாவே, ஏ ராசாவே.
குத்துற குத்துற குத்தா புட்டு குத்தா பத்தா பாரு எச்சாமி ஏ எச்சாமி.
ஏயா என்ன தூக்குறேன்னு சொல்லிட்டு உன் ஜாமான கையில் பிடிச்சிட்டு வந்து உட்காந்துருக்கேன், என்ன அர்த்தம்?
எப்படி
ஏமா நீ குத்துறத பார்த்தா கொள்ள உலகே உடைச்சிட்டு போவலையே.
ஏன் உனக்கு ஏன்?
இந்த குத்து குத்துற இறங்கி வந்ததே சரியா வரும் போல.
ஓஹோ, எதுக்கு நீ இறங்கியெல்லாம் வர வேணாம்.
எல்லாம் குத்தா குத்திடுவேன்.
என்னையா தூக்குற தூக்குறேன்னு சொன்னீங்களே, தூக்காம தான் போனீங்களே ரசவே, ஏ ரசாவே.
குத்துற குத்தா புட்டு.
அவர்தான் இந்த இவர்தான் மாற்றேன் மாற்றேன்னு.
எப்படிமா தமிழுக்காரு எப்படி? தமிழுக்காரு எப்படி குச்சி அடிச்சா உன் கொடையாம விட மாட்டேன் பாத்துக்க.
ஏ சும்மாரியா, எதுக்கடுத்தா என்கிட்டே வர்ற?
ஏன் அந்த ஆள்கிட்ட ஏன் போற?
ஏன் அந்த ஆள்கிட்ட போறதுங்கண்ணா? இல்லை எதுக்கடுத்தாலும் என்கிட்டே வர்றேன்னா என்ன?
என்ன என்கிட்ட வரும்போது மயக்க போட்டு அங்க வரேன்ற என்ன?
குத்துறேனாலும் என்கிட்ட தான் வர்ற, ஏறுறேனாலும் என்கிட்ட தான் வர்ற.
சும்மா தலைவர் இவர் இவர்கிட்ட போமா, தலைவர் இவர் இவர்கிட்ட போமா முத.
இல்லை நீ என்ன நினச்சி வந்திருக்க நீ?
இல்ல இல்ல இல்ல.
இவர்கிட்டயா?
ஆமா எங்களுக்கு தலைவர் அவர் தான்.
ஆ போகணுமா? பரவாயில்ல.
சும்மா போ, சும்மா போ, பழுது படாது, சும்மா போ.
ஆ அப்படியா? மாற்ற மாற்றேன்னு சொன்னீங்களே, மாட்டா மாத்தா போனீங்களே ரசவே ஏ ரசவே.
ராஜாவே, ஏ ராஜாவே,
நானும் போகிற ஊரெல்லாம் சொல்லி பார்த்துட்டேன்.
எப்படி?
உங்கள் 3 பேரோட சாமான் தான் ரொம்ப பெருசாக இருக்கு. ஆமாம்.
அப்ப அந்த அளவுக்கு ஓஞ்சாமே பெருசா இருக்கு.
ஏ அது அப்படியே நீ சொல்லக்கூடாது. என் மாமாவோட சாமானை பற்றியா எவ்வளோ சின்னதாக நறுக்கு சுருக்குன்னு இருக்கு.
அவர் சாமான பார்க்காத ஏமாய், அது தூம்பி போடும்.
அங்கே வேற அவனுக்கு புரியுது, உனக்கு புரியலை.
உன் பார்த்தது அப்படித்தான்.
உனக்கு புரியலடா.
அது பிபி பிபி
அப்படி இல்லையா?
ஒரு விட்ட ஊதி பாரு.
ஒரு ஆர்வத்தோட உங்ககிட்ட வந்தா ஏற முடியுதாயா?
ஆமா
எம்மா பெரிய சாமானை வச்சுட்டு நீங்களும் உட்காந்துருக்கீங்க. அவரோட சாமானை வச்சுக்கிய பாக்கெட்டில் போட்டு கூட கொண்டு வந்துருவார்.
அவர் ஏமா ஊமையை கெடுத்தவர் உனக்கு தெரியாது.
உங்களை எல்லாம் கூப்பிட்டுனா வண்டி வச்சு தான் கூப்பிட்டு வரணும். அவரை கூப்பிட்டோம்னா அவர் சாமானை பாக்கெட்டில் போட்டு அழகாக வந்துடுவார்.
சரி, அவர் சாமியை மேல உனக்கு நோக்கம், போயிட்டு வா.
ஆ போலாமா? ஆ ஆ தூக்குறேன் தூக்குறேன்னு சொன்னீங்களே, தூக்காம தான் போனீங்களே. ஏன்?
இல்ல அது
ஏ நான் 40 கிலோ தாயா, வெறும் 40 கிலோ.
நாங்க எங்களை நம்பி ஏமாந்து போகாத. நாங்க 4 பேரும் கொரோனாவில்
நான் என்னைக்கு நாடக தொழிலில் வந்தோனோ அப்பயும் இந்த கோஷ்டி யாரையுமே நான் நம்புறது இல்லை.
பாப்பா, எங்க 4 பேரும் வந்து ஏமாந்து போகாத.
ஆமா. ஓஹோ,
நாங்க 4 பேரும் கொரோனாவில் பாதிக்கப்பட்ட கொடும்பாவி.
உன்னை பார்த்தாலே தெரியுதியா கொரோனாவில் பாதிக்கப்பட்ட ஆளுன்னு.
உண்மை உண்மை.
ஆமா, தூக்குறது.
அந்த கொரோனா வர்றது காரணமே நீதான்.
ஏ என்ன நாங்களா? பரவாயில்ல. தூக்குறேன் தூக்குறேன்னு சொன்னீங்களே, தூக்காம தான் போனீங்களே ரசவே ஏ ரசவே. ஏ தூக்குறேன் தூக்குறேன்னு சொன்னீங்களே, தூக்காம தான் போனீங்க ரசவே ஏ ரசவே.
ராஜாவே, ஏ ராஜாவே.
இப்போ உங்ககிட்ட வரிசையா வரணுமா?
முதல்ல
இல்லை முதல்ல இருந்து போதுமா?
என்ன ஓம் பிரியந்தேன் பாத்துக்கு வா.
என் பிரியந்தான் இன்றைக்கு ஏன் நோக்கந்தேன். அதுவும் இல்லாமல் எனக்குன்னு ஒரு சோடி வந்திருக்கு.
ஜோடி உனக்கு ஒரு ஜோடியா?
ஏன் எங்களுக்கு என்ன குறைச்சல்? ஏப்பா டிவிக்காரன், எனக்கு ஒரு ஜோடி இருக்குன்னா வாய் அப்படி போகுது.
உனக்கெல்லாம் ஜோடி,
ஏன்னு கேளு, என்ன குறையா இருக்கு?
உனக்கெல்லாம் ஒரு ஜோடின்னும் போது எனக்கு வயிறு அப்படித்தான் எரியுது.
ஏய் முன்னால குறைச்சல், சி பின்னாடி குறைச்சலா முன்னாடி குறைச்சலாயா? ஏமாமா இல்ல அப்புறம் எனக்கு ஜோடினா வாய் அப்படி போகுது.
அதெல்லாம் ஒரு வருஷம் நல்லா தான் இருக்கேன்.
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, சாமி மிதிச்ச நேத்து எதுவும் அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நக்கு தள்ளுன சுட்டாலுன்னு மாமா அடிக்கிட்ட வந்து முத்த ஒண்ணு நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
அழகான தாமரை, அழகான தாமரை.
யாரு பார்த்தா போயிட்டு வந்தா
போயிட்டு வந்தா
மாமே மடி சார பார்த்து உங்க மோகம் ஏறும் தானோ தீரும் புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என் உள்ள நான் இல்ல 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 தாவோனா, என் புத்தி கிட்ட சத்தியத்தை விட்டு வாங்கண்ணா, வீணாத ரோசமும் வீணாத கோபம் விடுங்க, கட்டி புடிங்க. என் வஞ்சி மன பிஞ்சு, என் வஞ்ச மேல கொஞ்சம், என் வஞ்ச மேல பிஞ்சு, மஞ்ச மேல கொஞ்சம் கொஞ்சம்.
ஏ ஆத்த
அது தொடப்படாதியா?
ஏன்னு வச்சுக்கவேன், வர்ற டான்சர் பூரா அங்கே போய் அவர் பெயிண்டை அழிச்சு விட்டாங்க. அதனால அவருக்கு மிச்சப்படுத்துறதுக்காக.
என்னம்மா நைவாத்தையும் குத்துனா மூளையில குத்தி முக்குக்கு திரும்பிருச்சு.
எங்கிட்டு திரும்பிச்சு? அதைத்தாயா சொல்கிறேன், வர்ற டான்சர் பூரா வேகமாக போய் போய் எழுத்து அழிஞ்சு போச்சியா.
உண்மை உண்மை.
அதனாலதான் நான் கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிட்டேன். ஆமாம், எதுக்கு ஐயா பாவமேன்னு பார்த்து விட்டுருக்கேன்.
அப்ப அனுபவசாலி நீ, ஏற்கனவே 7 8 பேத்துட்டு போய். சரி சரி.
ஆமாம், மாமே மடி சார பார்த்து உங்க மோகம் ஏறும் தானோ தீரும் புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என் புள்ள இல்ல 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 தாவோனா, என் புத்தி சத்தியத்தை வாங்கண்ணா, வீணாத ரோசமும் வீணாத கோபம் கட்டி புடிங்கண்ணா, என் வஞ்சி மன பீச்சு, என் மஞ்ச மேல கொஞ்சம், வஞ்சி மன பீச்சு, மஞ்ச மேல கொஞ்சம் கொஞ்சம் வாங்கண்ணா.
ஆ.
வாங்கோ.